தமிழ் மக்கள் அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பை நம்பியிருந்தார்கள் அல்லது தமிழரசு கட்சி அதனுடைய செயற்பாடுகளை நம்பியிருந்தார்கள் என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்க, இம்முறை நடந்து பெற்ற பாராளுமன்ற தேர்தலிலே வடக்கை பொறுத்தவரையிலும் பாரிய ஒரு சரிவு ஏற்பட்டிருக்கின்றது
எந்த விதமான கடந்த கால அரசாங்க நிகழ்ச்சியிலிருந்து தமிழ் மக்களை பொறுத்த அளவிலே எந்த விதமான மாற்றத்தையும் செய்திருக்கவில்லை. நாட்டிலே மொத்தமாக அவர்கள் ஊழலற்ற முறையை கொண்டு வருவதற்கான முயற்சிகளிலே இறங்கியிருக்கின்றேன் என்று சொல்கின்றார்கள்.
என்ற ஒரு பிரதேசவாதத்தை தூண்டும் வகையிலே கருணா பிள்ளையான் வியாளேந்திரன் போன்றோர் ஒரு கட்சியை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த கிழக்கு கூட்டு இந்த கிழக்கு கூட்டு என்பது உருவாவதற்கு காரணமாக அது தமிழரசு கட்சி அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பு விட்டதனுடைய அந்த பிழையின் காரணமாகத்தான். அல்லது
பல்வேறு வகையான பணியிடங்கள் நிரப்புதல், பல்வேறு வகையான பணிப்பாளர்களை கொண்டு வருதல் அல்லது பல்வேறு வகையான அரசு செயற்திட்டங்களில் முழுமையாக சிங்கள பேரினவாதம் தந்த காய் நகர்த்தல்களை மிக கச்சிதமாக செய்து கொண்டிருக்கின்ற தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகளுடன் இணைந்து எதிர்காலத்தில் ஆட்சி அமைப்பதற்கான சந்தர்ப்பங்களில் தான் நாங்கள் இணங்கி செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. எங்களுக்கு எந்தவித சந்தர்ப்பத்திலும் முஸ்லிம் காங்கிரசுடனோ அல்லது முஸ்லிம் கட்சிகளுடனோ உடன்படிக்கையை மேற்கொண்டு.
வணக்கம். தினப்புயல் கள நிகழ்ச்சியினூடாக இந்த மாலை பொழுதிலே நாங்கள் சந்திக்க இருக்கின்ற மிக முக்கியமான நபர்தான் கிழக்கிலே தமிழரசு கட்சியினூடாக பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட மருத்துவர் சிறிநாத் அவருடன் இன்று இந்த நேர்காணலை ஏற்படுத்துகின்றோம். மருத்துவர் சிறிநாத் அவர்களை வணக்கம்.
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 ஊடகவியலாளர் அவர்களுக்கும் மற்றும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இன்றைய சமகால அரசியல் பார்வையிலே தமிழ் மக்கள் அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பை நம்பியிருந்தார்கள் அல்லது தமிழரசு கட்சி அதனுடைய செயற்பாடுகளை நம்பியிருந்தார்கள் என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்க, இம்முறை நடந்து பெற்ற பாராளுமன்ற தேர்தலிலே வடக்கை பொறுத்தவரையிலும் பாரிய ஒரு சரிவு ஏற்பட்டிருக்கின்றது இந்த தமிழரசு கட்சிக்கு அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு என்று கூறலாம். அதுபோன்று கிழக்கிலே அந்த பாரிய அளவு வெற்றியை அவர்கள் கண்டிருக்கிறார்கள். அதாவது அம்பாறையில் கூட ஆசனத்தை கைப்பற்றும் அளவிற்கு தமிழரசு கட்சியினுடைய அங்கத்தவருடைய அந்த அரசியல் காய் நகர்த்தல்கள் சரியாக நகர்த்தப்பட்டிருக்கிறது தான் பார்க்கப்படுகிறது. இந்த அளவிலே நீங்கள் அதோடு ஒப்பிடுகின்ற பொழுது இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நீங்கள் சந்திக்க இருக்கின்ற இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எப்படி பார்க்கின்றீர்கள்?
மிக நிச்சயமாக சில விடயங்களை நான் இந்த இடத்திலே பேசிக்கொள்ள வேண்டியிருக்கின்றது. கடந்த பொது தேர்தலிலே நாட்டிலே பொருளாதார பின்னடைவுக்கு பின்பு ஜேவிபி அல்லது என்பிபி அல்லது தேசிய மக்கள் சக்தி மிக பாரிய அளவு பிரச்சாரங்களை முன்னெடுத்திருந்தது. நாடு முழுக்க ஒரு மாற்றம் வேண்டும் என்றும் கடந்த காலங்களிலே பல்வேறுபட்ட ஊழல் குற்றச்சாட்டுக்கள் அல்லது வன்முறைகளை முடிவுக்கு கொண்டுருவோம் என்று சொல்லியிருந்தார்கள். ஜனாதிபதி அவர்கள் தெரிவு செய்யப்பட்ட பின்பு மக்கள் அந்த அவ்வாறான வாக்குறுதிகளை நம்பி நாடு முழுவதும் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று அது வடக்கு கிழக்கிலும் கூட தேசிய மக்கள் சக்திக்கு ஓரளவு வாக்குகளை செலுத்தியிருந்தார்கள். கிழக்கை பொறுத்தளவிலே நாங்கள் உறுதியான ஒரு நிலைப்பாட்டை, உறுதியான பிரச்சார உத்தியை நாங்கள் கையாண்டிருந்தோம். கிழக்கு பொறுத்தவரையில் தமிழ் மக்களுக்கு தமிழரசு கட்சியின் ஊடாக வாக்குகளை பெற்றுக் கொடுத்து வேட்பாளர்களை வெற்றி பெற வைத்து பாராளுமன்றம் அனுப்புவதன் மூலம்தான் தமிழ் மக்களுக்கான பிரச்சனைகளையும் சவால்களையும் தொடர்ச்சியாக எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலையை உருவாக்க முடியும் என்று. ஏனெனில் கிழக்கை பொறுத்தளவில் பல்வேறுபட்ட வகையான பிரச்சனைகளை கடந்த காலங்களிலே எதிர்கொண்டிருந்தோம். குறிப்பாக அம்பாறை, திருகோணமலையிலே கடந்த காலங்களிலே பார பாரிய அளவு இனப்பரம்பல் மாற்றியமைக்கப்பட்ட முறையும், மட்டக்களப்பு மாவட்டத்திலே எல்லை கிராமங்களிலே காணிகளை நிலங்களை அபகரித்து இன வீ தமிழ் இன வீதாசாரத்தை குறைப்பதற்கான பாரிய சதி முயற்சிகள் இருந்தன. இவ்வாறான விடயங்களை தமிழ் மக்களுக்கு மிக நாங்கள் தெளிவாக எடுத்து கூறியிருந்தோம். தேசிய சிங்கள அரசாங்கங்களை கொண்டு வருவதன் மூலம் இவ்வாறான விடயங்கள் மிக படுமோசமான நிலைகளுக்கு செல்லும் என்றும், ஒரு பௌத்த தேசிய சிங்கள நிகழ்ச்சி நிரல் என்றும் மாற்றமடையாதென்ற விடயங்களை தமிழ் மக்களுக்கு நாங்கள் தெளிவாக சொல்லியிருந்தோம். தெற்கை பொறுத்தளவில் அவர்கள் ஆட்சி அமைப்பாளர்கள் என்று சாதகமான சூழ்நிலை இருந்தாலும், வடகிழக்கு பொறுத்தளவிலே எங்களுடைய தமிழ் அரசியல் உரிமைகள் மற்றும் நிலம், மொழி, கலாச்சாரத்தை பாதுகாப்பதற்காக தெளிவான ஒரு நிலைப்பாடு எடுக்குமாறு நாம் தமிழ் மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருந்தோம். அந்த விடயத்திலே தமிழ் மக்கள் உறுதியான நிலைப்பாடு எடுத்திருந்தார்கள். அம்பாறை மாவட்டத்தில் கடந்த காலத்திலே தமது பிரதிநிதித்துவத்தை இழந்ததின் ஊடாக ஒரு மேலதிக ஆசனத்தின் ஊடாக நிரப்பப்பட வேண்டிய தேவை இருந்தது. மற்றும் மக்கள் அந்த மாவட்டங்களிலே பல்வேறுபட்ட துன்பங்களை சேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியாத சூழ்நிலை இருந்தது. கடந்த காலங்களில் அரசாங்கம் யுத்த முப்பது வருட கால யுத்தத்திற்கு பின் பின்னரும் கூட மீள்கட்டுமானம் என்ற விடயத்திலே கண் துடைப்பு விஷயங்களை வீசிவிட்டு தமிழர்களின் பொருளாதாரத்தை ஒரு வலுவற்ற நிலையிலே வைத்திருப்பதற்கான பல்வேறு செயற்திட்டங்களை கொண்டு சென்றிருந்தது. ஆனால் அந்த விடயங்களை நில சுரண்டல்களை, தமிழ் மொழி மீதான ஆதிக்கத்தை எதிர்ப்பதற்கு தொடர்ச்சியாக தமிழரசு கட்சி பாரிய பயணத்தை மேற்கொண்டிருந்தது. தமிழ் மக்களுக்காக தொடர்ந்து பயணத்தை மேற்கொண்ட அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தமிழ் மக்கள் கிழக்கிலே பெருமளவு வாக்களித்திருந்தார்கள். என்னை பொறுத்தளவில் வடக்கிலே அவ்வாறான ஒரு சூழ்நிலை அவர்களுக்கு இருக்கின்றது. வந்து நிலம் மற்ற தொல்பொருள் திணைக்களம், படை நிலங்கள் ஆக்கிரமிப்பு இருந்த போதிலும் பல்வேறுபட்ட கள சூழ்நிலைகளுக்கு அல்லது நாட்டில் ஏற்பட்ட அனுர அலைக்கு ஆதரவாக சென்றதன் காரணமாக தமிழரசு கட்சிக்கு அல்லது தமிழ் தேசிய முன்னர் தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகளுக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கின்ற சூழலை அவதானிக்க முடிந்திருந்தது. ஆனாலும் இப்போது வருகின்ற இந்த பிரதேச சபை தேர்தல்களிலே மக்கள் தெளிவாக வெளிப்படைந்திருக்க வேண்டும். புதிய அரசாங்கம் தனது எந்த விதமான கடந்த கால அரசாங்க நிகழ்ச்சியிலிருந்து தமிழ் மக்களை பொறுத்த அளவிலே எந்த விதமான மாற்றத்தையும் செய்திருக்கவில்லை. நாட்டிலே மொத்தமாக அவர்கள் ஊழலற்ற முறையை கொண்டுவதற்கான முயற்சிகளிலே இறங்கியிருக்கின்றேன் என்று சொல்கின்றார்கள். பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவோம் என்று சொல்கின்றார்கள். அது பாரிய அளவிலே வெற்றி பெறவில்லை. பொருளாதாரம் இன்னும் வலுவான நிலையிலே இருக்கவில்லை. இருந்த போதும் தமிழ் மக்களுக்கு அடிப்படையான விஷயங்களான எங்கள் அரசியல் உரிமை சம்பந்தமான விடயங்களை அவர்கள் நுண்ணிய அளவும் வந்து சிந்தித்திருக்கவில்லை. அதற்கான உறுதிமொழிகளை கூட வழங்குவதற்கு தயாராக இல்லை. காணாமல் ஆக்கப்பட்டோர், கைது செய்யப்பட்டோர் விடயங்களிலே எந்த விதமான ஆக்கப்பூர்வமான விடயங்களையும் அல்லது தமிழ் மக்களுக்கு ஆதரவளிக்கக்கூடிய விடயங்களை கூட அவர்கள் சொல்லியிருக்கவில்லை. காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்று இல்லை, அல்ல அரசியல் கைதிகள் என்று இல்லை என்ற ஒரு கூட்டுகளை அவர்கள் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மற்றையது இந்த படை ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்கள் சம்பந்தமாக அவர்கள் உறுதியான காத்திரமான கருத்தில் கொள்ளக்கூடிய அளவு விடயங்களை முன்னகர்த்தவில்லை. ஒன்று ஒரு சில வீதிகளை திறந்துவிட்டு அல்லது கூட்டங்களை நடத்திவிட்டு ஏதோ தாங்கள் பெரிய விடயங்களை சாதித்ததாக காட்டிக்கொள்ள முனைகிறார்கள் ஒழிய தமிழ் மக்கள் தங்களுடைய நிலங்கள் சம்பந்தமாக எதிர்பார்க்கின்ற விடயங்களை மிக தெளிவாக முன்னகர்த்தக்கூடிய வலிமை அவர்களுக்கு இருப்பதாக தெரியவில்லை அல்லது விருப்பம் இருப்பதாகவும் தெரியவில்லை. ஆகவே மற்றது இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்குவது தொடர்பாக கூட அவர்கள் இப்போது தங்கள் கருத்தியலை மாற்றியிருக்கின்றார்கள். மற்ற மிக முக்கியமான விடயம், கடந்த பொது தேர்தலிலே அவர்களுக்கு வடக்கு கிழக்கிலே அவர்களுக்கு கிடைத்த வாக்குகள் மூலம் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களின் வெற்றியை வைத்துக் கொண்டு தமிழ் மக்கள் ஏதோ தமிழ் தேசியத்தை கைவிட்டு விட்டார்கள் என்ற பரப்புரையை செய்வதானது மிக ஆபத்தான விடயம். ஆனால் தமிழ் மக்கள் ஓரளவு பழைய அரசாங்க கட்சிகள் மீதிருந்த வெறுப்பினால் புதிதாக வருபவர்கள் ஊழலற்ற ஒரு வன்முறையற்ற சமூகத்தை செய்வார்கள் என்றும், புதிதாக தமிழ் மக்களுக்கு ஒரு ஆதரவான நிலைப்பாடு எதிர்காலத்திலே ஒரு நடுநிலையான நிலைப்பாடு வரும் என்ற எதிர்பார்ப்புடன் வாக்களித்ததற்கான எந்த விதமான உறுதிப்பாடான நிகழ்வுகளையும் அவர்கள் முன்னெடுத்திருக்கவில்லை என்பதுதான் எனது ஒரு கருத்தியலாக இருக்கின்றது. அந்த விடயம் இந்த பிரதேச சபை தேர்தலிலே மிக தெளிவாக எதிரொலிக்கும். எம்மை பொறுத்தளவிலே குறிப்பாக கிழக்கிலே மட்டக்களப்பிலே மக்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். அவர்கள் எதிர்பார்த்த அந்த விலை குறைப்பு விடயமோ அல்லது பொருளாதார ஸ்திரத்தன்மையோ அல்லது அரசாங்கம் தமிழ் மக்களுக்கான சலுகைகளை கொண்டு வருவதிலேயோ அல்லது கிழக்குக்கு அல்லது மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் அவர்களுடைய நிதி ஒதுக்கீட்டு முறைமைகளிலோ அல்லது ஆட்சேர்ப்பு அல்லது உரிய பதவிகளிலே நியமிப்பது தொடர்பாக எந்த விதமான ஒரு நடுநிலை தன்மையும் அவர்கள் பேணவில்லை என்பதை மிக தெளிவாக இருக்கின்ற இந்த விடயங்களை மக்களுக்கு மிக தெளிவாக நாங்கள் கொண்டு செல்கின்றோம். மக்கள் உறுதியான தெளிவான ஒரு சிறந்த ஒரு பதிலளிப்பை இந்த தேர்தலின் ஊடாக வெளிப்படுத்துவார்கள். தமிழரசு கட்சிக்கு மிக பாரிய அளவு ஆதரவினை வழங்கி ஒன்பது பிரதேச சபைகளையும் நாம் கைப்பற்றக்கூடியவாறு மட்டக்களப்பிலே மக்களுடைய ஆதரவு கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். மற்ற மா மாவட்டங்களிலும் வடகிழக்கிலே குறிப்பாக இவ்வாறான நிலைமை எதிரொலிக்கும் என்று என் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.
இல்லை, குறிப்பாக பார்க்கின்ற பொழுது தற்பொழுது ஒரு பிரதேசவாதத்தை தூண்டும் வகையிலே அந்த கிழக்கு தமிழ் என்ற ஒரு பிரதேசவாதத்தை தூண்டும் வகையிலே கருணா பிள்ளையான் வியாளேந்திரன் போன்றோர் ஒரு கட்சியை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த கிழக்கு கூட்டு இந்த கிழக்கு கூட்டு என்பது உருவாவதற்கு காரணமாக அது தமிழரசு கட்சி அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பு விட்டதனுடைய அந்த பிழையின் காரணமாகத்தான், அல்லது அவர்களுடைய யாழ்ப்பாண பிரதேசவாதங்கள் இங்கு திணிக்கப்படுகின்றது, அல்லது தலைமைத்துவங்களுக்கு அவர்கள் முரணாக செயற்படுகின்றார்கள், சரியான வடக்கினுடைய தலைமைத்துவத்தை இயங்க விடுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டை தொடர்ந்தும் இந்த ஊடகங்களிலே அடுக்கியிருக்கின்றார்கள். இந்த பிரதேசவாத இந்த கூட்டு உங்களுடைய தமிழரசு கட்சியுடைய நகர்விற்கோ அல்லது இந்த பிரதேச சபை தேர்தலை கைப்பற்றுவதற்கோ ஒரு தடையாக அமையாதா?
நிச்சயமாக அமையாது. ஏனென்றால் இவர்களுடைய கூட்டு மக்களுக்கு தெளிவாக தெரியும். கடந்த காலங்களிலே அல்லது கடந்த நமது போராட்ட வரலாறிலே இவர்கள் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்பது மக்களுக்கு தெளிவான வெளிப்படை ஒன்று. இவர்கள் எல்லோரும் அரசாங்கத்தின் சார்ந்த நிலைப்பாடுடனே கடந்த காலங்களிலே பயணித்திருந்தவர்கள். அவ்வாறான ஒரு காலப்பகுதியிலே இவ்வாறான ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்த முயற்சிக்காதவர்கள் கடந்த பொது தேர்தலின் பின்பு பாரிய அளவு வாக்குச்சரிவை சந்தித்து மக்களால் நிராகரிக்கப்பட்ட பின்பு இவ்வாறான ஒரு கூட்டமைப்பை அவர்கள் ஏற்படுத்த முனைகிறார்கள் என்றால் முதலாவது விடயம் பிரதேச வாதத்தை முன்னிறுத்தி தங்களுடைய வாக்கு வங்கியை நிரப்ப விரும்புகிறார்கள். இரண்டாவது விடயம் தெரியும், வடகிழக்கு பொறுத்தளவில் எடுத்துக்கொண்டால்தான் தமிழ் மக்கள் அங்கு ஒரு பெரிய அளவு சக்தியாக இருக்க முடியும். கிழக்கு மாகாணத்தை தனியே எடுத்துக்கொண்டால் மூன்றில் ஒரு பங்கு வீதமாகத்தான் தமிழ் மக்கள் இருக்கின்றார்கள். இதற்கு யார் காரணம்? பேரினவாத சக்திகள். கடந்த காலங்களிலே மட்டக்களப்பு, திருகோணமலை, அம்பாறையிலே பாரிய அளவு குடியேற்றங்களையும் நிலங்களையும் கொண்டு வந்து நிலங்களை கொள்ளையடித்து எமது இன விதாசாரத்தை மாற்றியமைத்திருந்தது. அவ்வாறான அரசாங்கங்களுடன் சேர்ந்து பயணித்தவர்கள் மல்வ மயிலத்தமடு மாதமனை போன்ற நிலங்கள் பறிபோகின்ற பொழுது மௌன மௌனமாக இருந்தவர்கள் இன்று கிழக்கை மீட்பதென்று சொல்வது ஒரு வேடிக்கையான நகைப்பான விடயம். ஏனென்றால் அவ்வாறான ஒரு பௌத்த பேரினவாதத்தின் போது எமது நிலங்கள் சூறையாடப்படுகின்ற பொழுதும் எமது குடிசன பரம்பல் மாற்றியமைக்கின்ற பொழுதும் கிழக்கை பற்றி சிந்திக்காதவர்கள் வடக்குக்கு எதிராக ஒரு பிரதேசவாதத்தை எதிரொலிப்பதன் மூலம் கிழக்கை மீட்பதென்று கூறுவது ஒரு நகைப்பு. எங்கு எவர் நிலங்களை பறிக்கின்றார்கள், எவர் மக்களை பிரித்து அவர்களை அடிமைப்படுத்த அல்லது மீள முடியாத அளவு நடக்கின்றார்கள் என்பதை பார்த்து அவர்களுக்கு எதிராக குரல் கொடுப்பதா அல்லது சும்மா சும்மா வடக்கு தலைமைகளுக்கு எதிராக குரல் கொடுப்பதா கிழக்கை மீட்பது என்பதை தெளிவாக சிந்திக்க வேண்டும். தலைமைத்துவம் என்பது கட்சியை பொறுத்தளவிலே எவரும் கடந்த காலங்களிலே பல இடங்களிலே கிழக்கு தலைவர்கள் தலைவர்களா கட்சிகளிலே தலைவர்களாக இருந்திருக்கின்றார்கள். தமிழரசு கட்சியில் கூட சம்பந்தன் ஐயா மற்றும் ராசமாணிக்கம் ஐயா போன்றவர்கள் தம் தலைவர்களாக இருந்ததற்குரிய சந்தர்ப்பங்கள் இது இருந்திருக்கின்றது. ஆளுமை உள்ளவர்கள் தங்களது திறமைகளை நிரூபித்து தலைவர்களாக வர வேண்டியது அவர்களுடைய பொறுப்பு வந்து இதில் பிரதேசவாதத்தை கூறி வாக்கை சிதைத்து ஒரு தென்னிலங்கை பேரினவாத அரசியலின் பின்னணியில் அவர்களது கூட்டு சதியின் ஊடாக தமிழ் கிழக்கிலே கடந்த முறை தமிழ் மக்கள் மிக தெளிவாக சிந்தித்து வாக்களித்து தமிழருடைய இருப்பை பாதுகாப்பதற்காக தமிழரசு கட்சிக்கு வாக்களித்ததை தென்னிலங்கையில் இருக்கின்ற பேரினவாத சக்திகள் சதி மூலம் முறியடிப்பதற்கான ஒரு நிகழ்வாகவும் நான் இதை பார்க்கின்றேன். கடந்த காலங்களிலே மட்டக்களப்பில் என்ன நடந்திருக்கின்றது, திருகோணமலையில் என்ன நடந்திருக்கின்றது, அம்பாறையில் என்ன நடந்திருக்கின்றது, தற்போது கூட பல்வேறு வகையான பணியிடங்கள் நிரப்புதல், பல்வேறு வகையான பணிப்பாளர்களை கொண்டு வருதல் அல்லது பல்வேறு வகையான அரசு செயற்திட்டங்களில் முழுமையாக சிங்கள பேரினவாதம் தந்த காய் நகர்த்தல்களை மிக கச்சிதமாக செய்து கொண்டிருக்கின்றது. தமிழ் மக்களுக்கு உரிய இடங்களை கொடுக்காமல் மிக உதாரணமான ஒரு விடயத்தை நீங்கள் பார்க்கலாம். கிழக்கு பல்கலைக்கழகத்திலே பேரவை உறுப்பினர்கள் நியம் நியமிப்பதிலே ஒரு தென்னிலங்கையை சேர்ந்தவர்களை அதிகமாக நியமித்து வழமைக்கு மாறான முறையிலே இந்த அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கின்றது. இது சம்பந்தமாக நாங்கள் பிரதம மந்திரி அவர்களுக்கு கூட கடிதம் மூலம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிட்டிருந்தோம், இவ்வாறான சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டாம் என்று சொல்லி. அதை கூட அவர்கள் பெரிய பொருட்டாக கவனிக்காமல் தங்களுடைய செயற்பாடுகளை முன்னோக்கி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆளுநர் ஒரு தமிழருக்கு கிடைத்திருக்கவில்லை, பிரதம செயலாளர் ஒரு தமிழருக்கு கிடைத்திருக்கவில்லை, பல்வேறு பணியிடங்களிலே கிழக்கிலே குறிப்பிட்ட நிரப்புகின்ற போது தமிழ் மக்களுக்கு கிடைத்திருக்கவில்லை. இவ்வாறான செயற்திட்டங்களுக்கு எதிராகத்தான் உண்மையாக தமிழ் மக்கள் குரல் கொடுத்து கிழக்கை மீட்க வேண்டும். அதை அதை விட்டு கொண்டு தமிழரசு கட்சியையும் விமர்சித்துக் கொண்டு வடக்கு தலைமைகளை விமர்சித்துக் கொண்டு கிழக்கை மீட்போம் என்று கூறுவது தமிழ் மக்களின் வாக்கு சிதைவை ஏற்படுத்தி எதிர்காலத்திலே தமிழ் மக்களுக்காக ஒரு நிலையற்ற தன்மையை உருவாக்குவதற்காக தமிழரசு கட்சியை வீழ்த்துவதற்கான ஒரு சதியாகவே நான் இதை பார்க்கின்றேன். ஆனால் இந்த சதி வந்து மக்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். இந்த சதி வலையிலே அவர்கள் சிக்கிக்கொள்ள மாட்டார்கள். பல தடவைகளிலே இவ்வாறான நிலைமைகளிலே அவர்கள் அந்த விடயங்களை நிராகரித்திருக்கின்றார்கள் என்பது நாம்